ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு boat நெக் ப்ளவுஸ்க்கு back பட்டனில் patli டிசைன் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஈஸியான மெத்தடில் சொல்லித்தரேன். பட்டன் வைக்கிற இடத்துல எப்படி patli டிசைன் வைக்கிறதுன்ட்டு எல்லாருமே யோசிப்பீங்க. ரொம்ப ஈஸி தான், நான் கற்றுத்தரேன், வாங்க பார்க்கலாம். இப்போது நான் பாட்லிஸ் 2-3 கட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு தெர்மாக்கோல் இதை எடுத்து உள்ளே வச்சு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதே கலர் நூல் எடுத்துக்கோங்க, டைட்டாக கட்டுங்க. கட்டி ஒரு முடிச்சு போடுங்க. அடுத்தது இது மாதிரி எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ தெர்மாக்கோல் எடுங்க, உள்ளே வைங்க, உருட்டி டைட்டாக பிடிங்க. அடுத்தது டைட்டாக கட்டுங்க. இப்படி அதே கலர் நூல் யூஸ் பண்ணுங்கள். வேறு கலர் நூல் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா எடுப்பாக தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதே கலர் நூல் யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இப்படியே பூ கட்டுற மாதிரி கட்டுங்க, போதும். தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கும் அப்போவே கட் பண்ணிகிட்டு இருக்கணுன்றது கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கிட்டு அப்புறமா கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு 2-3 செஞ்சு காமிச்சிட்டேன். இதை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். சின்ன சிசர் எடுத்து இந்த நூலை கொஞ்சம் இப்படி விட்டு கட் பண்ணுங்கள். கொஞ்சமாக நூல் இருக்கிற மாதிரி விட்டு கட் பண்ணி எடுங்க. எடுத்துட்டு அடுத்தது இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப நீள நீளமாக இருந்ததுனாலும் பிசுறு பிசுறாக இருக்கும். அதுக்காக நான் இது மாதிரி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எடுத்துக்கிறேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ முதல்லையே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு போட்டு இது மாதிரி கட்டி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க ப்ளவுஸ் தைக்கும்போது. இப்போது இது back பட்டன் ப்ளவுஸு. நம்ம இதில் தான் ஃபஸ்ட்டு இதை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இதில் கொக்கி பட்டி நம்ம கொக்கி வைக்கிற பட்டி வந்து வச்சு தைக்கணும். ஆனால் இதில் பாட்டிலியை வச்சுட்டு அதுக்கப்புறமா வச்சு தைக்கிறத காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல வைங்க, இது மாதிரி வச்சுட்டு தைக்க போகிறோம் நம்ம. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கழுத்து தைக்கிறதுக்காக கொஞ்சம் இடத்த நான் கேப் விட்டுருக்கேன். ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். சிங்கிள் கைடு போட்டு தைக்க முடியும். இதே மாதிரி தைச்சுக்கிறேன்னு சொல்கிறவங்க இப்படி தைச்சிக்கலாம். இல்லை சிங்கிள் கைடு போட்டால் தான் முடியும்னு இருக்கிறவங்க சிங்கிள் கைடு போட்டுக்கோங்க. சிங்கிள் கைடு போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த patli தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். அப்படியே குறிப்பிட்ட அளவு கேப்லையே வச்சு இங்கே பாருங்கள், இதே மாதிரி கீழே வரைக்கும் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இந்த patli வச்சு மட்டும் நிறைய டிசைன்ஸ் நம்ம பண்ணலாம். நான் ஒன்றொன்னா ஒன்றொன்னா உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோஸில். எல்லாத்தையுமே தவறாமல் பாருங்கள். எல்லா வீடியோஸுமே ஈஸியாக கொஞ்சம் சுலபமாக எப்படி நம்ம கற்றுக்கிறது அப்படின்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். எதுவுமே பெரிய கஷ்டமெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு சுலபந்தான். நம்ம கற்றுக்கிறதுல தான் இருக்குது. அதுக்கான சூட்சுமம் சின்ன சின்ன டெக்னிக் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த boat நெக்குங்கிறதுனால பின்னாடி நீளமாக இருக்குது. நிறுத்தி தேய்ங்க. இது தைக்கும்போது அவசரப்பட வேண்டாம். இன்னொரு 2-3 நமக்கு தேவைப்படும், நம்ம அதை கட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி கவரில் விற்கும். இது நீங்கள் தேவைப்படுறவங்க நம்ம நூலெல்லாம் வாங்குகிற கடைகள்லேயே இது கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி உங்களுக்கு எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற பால்ஸாக எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா இதில் பெருசு சின்னது அந்த மாதிரி கலந்து தான் கொடுப்பாங்க. நம்ம வந்துட்டு ஒரே சைஸாக இருக்கிறத வந்து பண்ணுனா நல்லாயிருக்கும். ரெண்டு இது பத்தலை, அதனால் நான் மறுபடியும் ரெண்டு கட்டுறேன். பத்தலையா? எல்லாம் செஞ்சு தான் வச்சுருந்தேன். கீழே எங்கேயோ உருண்டு உளுந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல. கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. நல்லா அதை டைட்டாக வச்சு கட்டுறதுல தான் இருக்குது, அந்த முடிச்சு போடுறதுல இருக்குது. அவுந்து போகாத அளவுக்கு முடிச்சு போட்டுக்கோங்க, ஈஸியாக வரும். நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பிசுறுகளையும் கட் பண்ண போகிறேன் நான் இப்போது.
இப்படி வச்சு தைப்போம். நம்ம இப்போ இதை எல்லாத்தையும் வச்சு வரிசையாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த கொக்கி பட்டி வைக்கிறதோட பட்டியை எடுத்து இது மேலே இதையெல்லாம் கவர் ஆகிற மாதிரி வைங்க. மேலே கவர் ஆகிற மாதிரி வச்சு ஒரு ஸ்டிச் போடுங்க. பார்த்து கவனமாக கவர் ஆகிற மாதிரி வச்சு போடுங்க. இப்படியே போட்டுட்டு வாங்க. நிறுத்தி அந்த ஓரத்துலேயே வர்ற மாதிரி இருக்கட்டும். இதே மாதிரி போடுங்க. இந்த பிசுறுகளும் வெளியில் வந்துடாமல் தள்ளி விட்டு ஸ்டிச் பண்ணுங்க. இப்போது இந்த பிசுறுகள் இங்கே ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே விட்டுறலாம். இதை இன்னும் கொஞ்சம் தள்ளி தையல் அடிக்கிறேன், இங்கே வெளியில் தெரியுது. அதனால் நீங்கள் செக் பண்ணிட்டு கூட மறுபடியும் இன்னொரு தையல் போடலாம், தப்பு இல்லை. இப்போ நான் இன்னொரு தையல் போட்டுக்கிட்டேன். ரெண்டு தையல் போடுறதுனால நமக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்படி இருக்குங்களா? இதை வந்துட்டு நம்ம இதை இப்படி வச்சுட்டு எப்பவும் போல் ஊக்குப்பட்டிக்கு என்ன பண்ணுறோமோ அது மாதிரி உள்ள மடக்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம். கரெக்டாக இந்த எஜ்லேயே தைச்சிட்டு வாங்க. பாட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நிறுத்தி தைச்சிட்டு வாங்க. இப்போ இது நல்லா ஸ்ட்ராங்காக இழுத்துட்டு வராத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். ஏற்கனவே நம்ம 2 தையல் போட்டுட்டோம். இப்போ ஒரு படிமான தையல் போடுறோம். மொத்தம் 3 தையல் ஆயிடுச்சு. அதனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது கழண்டு வந்துருமோ அப்படியெல்லாம் யோசிக்கவே தேவையில்லை. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். துணி கிழியிற வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இது பேக் பட்டனு. பேக் பட்டனில் தைக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. இப்போ நம்ம பேக் பட்டனில் ஈஸியாக தைச்சிட்டோம் பார்த்தீங்களா? இதே தான் எல்லாத்தையுமே உங்களுக்கு சுலபமாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு இதை வந்து நம்ம இது பின்னாடி உள்ள கொக்கியை வச்சு போட போகிறோம். போடும்போது இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும்.
இப்போ இந்த டிசைன் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்குங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.